நண்பா, நம் நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ வலை விட்ருப்பாரு. அந்த வலை விடும் போதே பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு மட்டும் பாருங்கள். சரியான ஜிலேபி நண்பா. ஒரு ஒரு ஜிலேபியும் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ அரை அரை கிலோ மீன் இருக்குது, முக்கால் கிலோ மீன் இருக்குது, ஒரு கிலோ சைஸ் மீன் இருக்குது நண்பா. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மீன் பிடிக்க போயிருந்தோம் நண்பா. தூண்டி முள் போட்டு தான் மீன் பிடிக்கலான்னு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர், யாருன்னு தெரில, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல வந்து வலையை விட்டு பயங்கரமாக மீன் பிடிச்சார். ஆமாம் நண்பா, அவருக்கு பாருங்கள் வலையில் எவ்வளோ மீன் மாட்டிருக்குது பாருங்கள். ஆமாம், இது பாருங்கள். இது மட்டும் இல்லை நண்பா, இன்னும் நிறைய மீன் பிடிச்சிருப்பார். உங்கள் வீடியோவில் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான வலை உங்களுக்கும் வேணும் அப்படின்னாக்கா நான் டிஸ்பிளேல நம்பர் தரேன் நண்பா. நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். நீங்கள் பாருங்கள், நாங்கள் பிடிக்கிற ஜிலேபி பாருங்கள், தூண்டி முள் போட்டு பிடிச்சின்னு இருக்கிறோம். ஆமாம், அண்ணன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலையை விட்டார், எவ்வளோ மீன் பிடிச்சிக்கிறாரு பாருங்கள். நல்லா எல்லாமே பெரிய பெரிய சைஸ் நண்பா. விட்டா கொஞ்ச நேரத்துலேயே ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது நண்பா அவர் வலையை விட்டு. ஆமாம், நான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அந்தளவுக்கு கட் பண்ணல, ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது. வலையை விட்டார், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வலையை அப்படியே ஏற்றுட்டார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து மீனை வந்து மாட்டுச்சு. ஆமாம், தண்ணி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் வேகமாக போயின்னு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா ஏறி வந்து நல்லா வலையில் வந்து மாட்டுது. ஆமாம், அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மீன் மாட்டுது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து கரமாக நின்று பார்க்குறாங்க பாருங்கள். நிறைய பேர் நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலாங்காத்தாலே போனோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நிறைய பேர் வந்துட்டாங்க. நாங்கள் போன கொஞ்சம் நேரத்துக்கெலாம். இங்கே பாருங்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த சைடு வலையை விட்றாங்க. அந்த சைடு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தம்பி ஒருத்தர் மீன் கைட்டின்னு வர்றாரு. அங்கே பாருங்கள், ஒருத்தர் மீன் கைட்டின்னு வர்றாரு பாருங்கள். சரியான பைலட் நண்பா. அந்த பைலட்டு ஜிலேபி விரால் இந்த மாதிரியே மாட்டிருக்குது. இப்போ தம்பி கைட்டுனுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விரால் மீன் தான் கைட்டுங்கிறார். நல்லா உத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆமாம், இங்கே பாருங்கள், வலையை விட்டாருங்களா, அப்படியே பாருங்கள், வலையை அப்படியே சேர்ந்து ஏற்றுறாரு பாருங்கள். அப்படியே பையோடு அப்படியே ஏற்றுறாரு கையோடவே. நிறைய மீன், எக்கச்சக்கமான மீன் மாட்டிச்சு நண்பா. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக பிடிச்சாங்க மீன் வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஜிலேபி மீன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நண்பா ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு தண்ணி போச்சுனாக்கா எங்கே இருக்கிற மீன் அப்படியே வந்துடும் வெளியே. ஆமாம், இப்போ முள் செடியில் இருக்கிற மீனுங்க, அந்த புதரில் இருக்கிற மீனுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கனாலே வெளியே வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா அப்போ அந்த மாதிரி டைமில் வலை ஒன்று நீங்கள் வாங்கி வச்சிக்கிங்கனாக்கா இந்த மாதிரி நீங்களும் அசால்ட்டாக வலையை விட்டு நீங்களும் மீன் பிடிக்கலாம். ஆமாம், அந்தளவுக்கு. இங்கே பாருங்கள், அண்ணங்கிட்ட இப்போ பை இல்லை, பை இல்லாததுனால அந்த கையிலேயே அப்படியே கோத்து எடுத்துன்னு வராரு. இப்போ பையில் போகிறதுக்காக போகிறாரு.
அந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா, அது மொத்தமே மீன் தான். எக்கச்சக்கமான பைலட்டுங்க தான். இங்க பாருங்கள், அது பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ லேடிஸு. ஆமாம், லேடிஸ் கூட வருவாங்க நண்பா அந்த மாதிரி மீன்லாம் வந்து இதுவாக பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கன்று வலை நண்பா. இது இது ஃபஸ்ட்டில் இருக்குது ஒன்றரை கன்று வலை. ரெண்டாவதுல இருக்குது வந்து பார்த்திங்கன்னா மூணு கன்று வலை. மூணாவதுல இருக்குது நாலு கன்று வலை. அஞ்சாவதுல இருக்குது நாலாவதுல இருக்குது அஞ்சு கன்று வலை. இதை பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது மொத்தம் நாலு வலை தான் இருக்குது. ஒரு ஒன்றரை கன்று வலை, ஒரு மூணு கன்று வலை, ஒரு நாலு கன்று வலை, ஒரு அஞ்சு கன்று வலை. ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தார். அதனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோத்தா மாரி வேணும், வலையை கோத்து தான் நான் கொடுவேன், எனக்கு அஞ்சு அடி ஹைட்டு இருந்தாலே போதும், எங்களுக்கு அப்படி கோக்கிற மாதிரி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வீட்டு பக்கத்துலேயே தான் கேட்டார். ஆமாம், அதனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே குச்சியில் வச்சு கோக்கிற மாதிரி அப்படியே நான் கட்டி கொடுத்துருக்குறேன். ஆமாம், கீழே வந்து ஈயம் போட்டு கொடுத்துட்டு போனோன்பா. இப்போ ரெண்டு வாரில் ஃபுல்லாக நோழியாது, ஒன்றரை விரல் தான் அது கணக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குறவை மீன் அந்த மாதிரி மீன் மாட்டுறதுக்கு, குறவை உழுவை அந்த மாதிரி மாட்டுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ சைஸ் விரால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராமு இரநூத்தம்பது கிராமு கால் கிலோ சைஸு ஜிலேபி விரால் இந்த மாதிரி மாட்டுறதுக்கு. இது வந்து பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நா நாலு கன்று வலை. இது இந்த நாலு கன்று வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ சைஸு ஜிலேபிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ சைஸ் ஜிலேபி வரைக்கும் மாட்டோம். விரால் வந்து முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ சைஸ் விரால் இருக்கிற வரைக்கும் மாட்டோம். ஆமாம், இது ஒரு பாருங்கள், இது வந்து அஞ்சு கன்று வலை. இது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பெருசாக இருக்கிற ஜிலேபி, முக்கால் கிலோ சைஸ்லேருந்து ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்கும் ஜிலேபி மாட்டோம். கண்டை மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ சைஸு ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்கும் தாங்கும். வலை வந்து ஓரளவுக்கு தாங்கும். ஆமாம், மாட்டோம் மீன் ஓரளவுக்கு தாங்கும் வலை வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், இதெல்லாமே நைஸ் வலை தான். இதிலே நம்ம மோட்டா போட்டு அஞ்சு கன்று வலை போட்டோம்னா நல்லா பெரிய பெரிய கண்டை கூட தாங்கும். வலை வந்து அந்தளவுக்கு கட்டாகாது, நல்லா தாங்கும் ஓரளவுக்கு. இங்கே பாருங்கள், கோத்தா மாதிரி அப்படியே கட்டி அப்படியே குத்து கொடுக்குறோம் நம்ம இப்போ அவருக்கு. இன்னும் பாருங்க நண்பா, இவங்க இன்னும் கட்டி தான் இருக்கிறாங்க. அவ்வளோ மீன் அவங்க பிடிச்சது மட்டும் நண்பா, நல்லா நிறைய மீன் பிடிச்சாங்க. பாருங்கள் எவ்வளோ இதுவாக கேட்டார் பாருங்கள் அவர். இந்த வலையோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து இருக்கும் நினைக்கிறேன் நான், என் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், பாருங்கள், அவங்க கைட்டினே வராங்க, திரும்பி பின்னாடி மாட்டிக்கினே வருது.
பாருங்கள், நல்லா சரியான மீன் நண்பா ஜிலேபி வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் கண்டை இந்த சைடில் எதுவும் இல்லை. கண்டை இருந்திருந்தால் கண்டையாக மாட்டியிருக்கோம். கண்டை வந்து கிடையாது. ஆமாம், இந்த சைடு ஆற்றுல வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் ஜிலேபி, விரால் கூட அந்த அளவுக்கு இல்லை நண்பா. எங்கேயோ ஒன்று தான் இருக்குது விரால். விராலும் அந்த அளவுக்கு இல்லை. இங்கே பாருங்க நண்பா, எவ்வளோ கும்பல் கும்பலாக இருப்பாருங்க. வலையை பொறுத்த வரைக்கும் நல்லா சுருக்கம் வைக்கணும் நண்பா. நல்லா வலையை சுருக்கம் வச்சோம்னாக்கா இந்த மாதிரி மீன் நிறைய இருக்கும்போது பார்த்திங்கன்னா வலை வந்து கட்டாகாது. அதே சமயத்தில் மீன் வந்து பார்த்திங்கன்னா பத்து பாஞ்சுன்னு ஒரே இடத்துல நல்லா கும்பலாக மாட்டியிருக்கும். ஆமாம், வலையை வந்து நல்லா சுருக்கம் வைக்கணும். சுருக்கம் வச்சு தக்கையை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் தொலை தொலைவாக வைக்கணும். தைக்கை வந்து ரொம்ப கிட்ட வைக்கக்கூடாது. தக்கை தக்கை வந்து கொஞ்சம் தொலை தொலைவாக வைக்கணும். வச்சு நம்ம சுருக்கம் வச்சோம்னாக்கா மீன் வந்து பார்த்திங்கன்னா கும்பல் கும்பலாக மாட்டோம். அப்படி பத்து பாஞ்சுன்னு மாட்டோம். ஆமாம், அதுக்கு தான் வலையை வந்து நல்லா சுருக்கம் வைக்கணும் அப்படின்றது. நல்லா இவங்க இவங்க வலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டான வலையும் கூட ஓரளவுக்கு நல்லா ஹைட் இருக்கும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடி எட்டு அடி ஹைட் இருக்கும் இவங்க வலை வந்து பார்த்திங்கன்னா. அந்த தம்பி மீனை விட்டார், திரும்ப பாருங்கள், அது அப்படியே வ வலையிலே மாட்டிக்கிச்சு அந்த மீனை. பாருங்கள், நம்ம அண்ணன் எப்படி கேட்டார் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக கேட்டார் பாருங்கள். அழகாக வாயில் விரல விட்டு செவுலில் அணைச்சி அப்படி கேட்டுறாரு. அப்படி கேட்டினா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து அந்த மீன் முள் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து குத்தாது. அது மேலே இருக்கிற முள் வந்து பார்த்திங்கன்னா, இல்லைன்னா அந்த முள் வந்து கையில் குத்துச்சுன்னா பயங்கரமாக அப்படியே விறு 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 விறுன்னு இருக்கும். அப்படியே கெளுத்தி மீன் குத்துன மாதிரி பயங்கரமாக வலிக்கும். அவ்வளோதான் நண்பா, மீனை பிடிச்சாச்சு. இப்போ அவங்க மேட்டுக்கு போய்ட்டு எவ்வளோ மீன் பிடிச்சாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.